Example two point one five, let Z one, Z two and Z three be the complex numbers such that mod Z one, mod Z two, mod Z three இது எல்லாமே equal to r and greater than zero, and and the modulus Z one, Z two, Z three அதனுடைய addition is not equal to zero. Prove that அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்ப இந்த கிவன் கொஸ்டின்ல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா mod Z one equal to mod Z two equal to mod Z three எல்லாத்தினோட value equal to என்னது? ஆர். ஓகேவா? இப்ப இந்த மாடுலஸ் எல்லாத்துக்குமே ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஆருக்கும் ஸ்கொயர் ஆயிடும். ஓகேவா? Mod Z one square is equal to mod Z two square is equal to mod Z three square equal to என்னது? ரைட் ஹேண்ட் சைடு ஆரும் என்னது? ஸ்கொயர் ஆயிடும், ஆர் ஸ்கொயர்னு ஆயிடும். இப்ப நம்ம இந்த Z one modulus of Z one ஸ்கொயர்ங்கிறத நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா Z one into Z one bar அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஏன்னா மாடுலஸ் இசட் ஒன் ஸ்கொயரும் இசட் ஒன் இசட் ஒன் பாரோட வேல்யூவும் ஒன்னா தான் இருக்கும். அதனால நம்ம அப்படி எழுதிக்கலாம். ஓகேவா? Z one Z one bar equal to எல்லா டேர்ம்ஸுமே அதே மாதிரி எழுதிக்கலாம். Z two Z two bar equal to Z three Z three bar equal to என்னது? R square. ஓகேவா? இப்ப இண்டிவிஜுவலா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ஒரு Z one Z two Z த்ரீயோட வேல்யூஸை கண்டுபிடிக்கலாமா இதுல இருந்து? இப்ப இசட் ஒன்ங்கிறது என்னவா இருக்க போகுது? R square by Z one bar. இதையும் இந்த ஆர் ஸ்கொயரையும் ஈக்குவேட் பண்ணுங்க. அப்ப என்ன ஆகும்? Z one is equal to r square divided by மல்டிபிளிகேஷன்ல இருக்குது, அங்க டிவிஷன்ல போயிடும். இதே மாதிரியே சிமிலரா மத்த டேர்ம்ஸ்க்கும் அதே தான் வரப்போகுது. Z two is equal to r square by Z two bar. Z three is equal to r square by Z three bar. ஓகேவா? இப்போ நம்ம இந்த மூணு டேர்ம்ஸையும் ஆட் பண்ணுவோம். ஓகேவா? Z one plus Z two plus Z three மூணுத்தையும் ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? R square by Z one bar plus r square by Z two bar plus r square by Z three பார்னு கிடைக்கும். இப்ப எல்சிஎம் ஒன்னு ஒன்னுத்துக்கும் வேற வேற மாதிரி இருக்கா? அப்ப என்ன என்ன செஞ்சுக்குவோம்? டினாமினேட்டர் வேற மாதிரி இருக்கிறதுனால எல்சிஎம் எடுத்துக்கலாம். எல்சிஎம் என்னவா இருக்க போகுது? Z one bar, Z two bar, Z three bar. எந்தெந்த இடத்துல இசட் டூ இசட் த்ரீ இல்லை, இந்த இந்த இடத்துல வந்து இசட் ஒன் மட்டும் தான் இருக்கு. அப்ப மத்த டூ நம்பர்ஸால மல்டிப்ளை பண்ணும். அதே மாதிரி தான் சிமிலர்ல எல்லாத்துக்கும் மல்டிப்ளை பண்ணும். இப்ப இங்க ஆர் ஸ்கொயர்ங்கிறது காமனா இருக்குன்னா அதனால அதை வெளியில எடுத்துடுறேன். ஓகேவா? இப்ப இங்க என்ன மிஸ் ஆகுது? Z two bar, Z three bar. Second டேர்ம்ல என்ன மிஸ் ஆகுது? Z one bar, Z three bar. Third டேர்ம்ல என்ன மிஸ் ஆகுது? Z one bar, Z two bar. ஓகேவா? இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டு சைடும் மாடுலஸ் எடுத்துக்கலாம். மாடுலஸ் எடுத்தோம்னா என்ன ஆயிடும்? Modulus of Z one plus Z two plus Z three equal to என்னது? Modulus of R square. இந்த ஆறுங்கிறது வெளியில கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆர் ஸ்கொயர் வெளியில எடுத்துங்க. Z two bar Z three bar plus Z one bar Z three bar plus Z one bar Z two bar sorry Z two bar divided by Z one bar, Z two bar, Z three bar. ஓகேவா? இப்ப நம்மளுக்கு இன்னொரு ஒரு ரிசல்ட் தெரியும். Z one bar plus Z two பார்னு தனித்தனியா இருந்ததுன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? Z one plus Z two whole பார்னு எடுத்துக்கலாம். சிமிலர்லி மல்டிபிளிகேஷன்லயும் தனித்தனியா இருந்ததுனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? ஒரே பாரா சேர்த்து நம்ம அதை போட்டுக்கலாம். ஓகேவா? இதை இப்ப எப்படி எழுதிக்கலாம்னு பாருங்க. R square into Z two Z three plus Z one Z three plus Z one Z two எல்லாத்துக்கும் சேர்த்து பார் டிவைடட் பை கீழேயும் அதே மாதிரி Z one Z two Z three இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஹோல் பார். ஓகேவா? இப்ப நம்ம மாடுலஸ்குள்ளார பார் இருக்கு அப்படின்னா அத மாடுலஸ் இல்லாம, சாரி ஐ மீன் கான்ஜுகேட், அதாவது மேல பார் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை பார் இல்லாம எழுதலாம். எப்போ அப்படின்னா ரெண்டுத்துக்கும் மாடுலஸ் எடுத்தீங்கன்னா, ஏன்னா ரெண்டுமே மாடுலஸ் எடுக்கும்போது பாரா இருந்தாலும் பார் இல்ல, அது காம்ப்ளெக்ஸா அந்த நம்பரா இருந்தாலும் அதனுடைய கான்ஜுகேட் இருந்தாலும் ஒரே ஆன்சர் தான் வரப்போகுது இல்லையா? அதனால நான் இந்த பார் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெறுமனே மியர் complex நம்பர்ஸா எழுதுறேன். So R square into Z two Z three plus Z one Z three plus Z one Z two divided by என்ன செஞ்சுக்கிறேன் நான் Z one Z two Z three. இந்த இசட் ஒன் இசட் த்ரீக்கு தனி மாடுலஸ் இருக்கு இல்லையா? நான் அதை நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா தனித்தனியா இண்டிவிஜுவலாவும் நான் மாடுலஸ் எடுத்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி நான் மாடுலஸ் எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ எனக்கு என்ன தெரியும்? Modulus Z one, modulus Z two, modulus Z three எல்லாத்தோடைய வேல்யூவும் என்னது? ஆர்னு தெரியும். அப்போ ஒரு ஒரு நம்பர் இண்டிவிஜுவல் complex நம்பர்ஸோட வேல்யூவும் ஆர். இதுக்கு ஒரு ஆர், இதுக்கு ஒரு ஆர், இதுக்கு ஒரு ஆர். அப்ப என்ன வரும்? ஆர் கியூப்னு வந்துடும். So R square divided by இங்க உள்ள டேர்ம் ஃபுல்லா ஆர் கியூப்னு வரப்போகுது. It is equal to modulus of Z two Z three plus Z one Z three plus Z one Z two இருக்க போகுது. ஓகேவா? இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாமா? இதை கேன்சல் பண்ணா ஸ்கொயரும் இந்த ஆர் கியூப்ல உள்ள ஆரும் கியூபும் கேன்சல் ஆகி வெறும் ஆர் மட்டும் ரிமைனிங் இருக்கும். ஓகேவா? நம்மளுக்கு இங்க என்ன ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி term is equal to R இங்க டினாமினேட்டர்ல இருக்கா, இதை அந்த சைட்ல கொண்டு போயிட்டு இங்க இருக்க டேர்மை டினாமினேட்டர் கொண்டு வந்துட்டீங்கன்னா நம்ம அரைவ் பண்ண வேண்டிய சொல்யூஷன் அங்க வந்துரும். ஓகேவா? தேர்ஃபோர் அப்ப இந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா நம்ம என்ன கிடைச்சிரும் நம்மளுக்கு? இதை நீங்க ஆர்டர் வைஸ்ல எழுதிக்கலாம். அங்க கொடுத்துருக்க ஆர்டர் வைஸ்ல கூட Z one Z two plus Z two Z three plus Z three Z one divided by whole modulus தான் போட்டுக்கலாம். ஓகேவா? Z one plus Z two plus Z three equal to R is proved.